பயனற்று போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் விடுதலை புலிகள் பேசினர் அதுவும் பயனற்று போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியில் சந்திரிகா குமார் துங்க அரசுடன் விடுதலை புலிகள் பேசினர் அதுவும் பயனற்று போனது இரண்டாயிரத்தி இரண்டு ரணில் விக்ரமசிங்கவுடன் விடுதலை புலிகள் பேசினர் அது முன்போன்று இல்லாத வகையில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டு பலகட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து வந்தது இதன் விளைவாக சிறான் கட்டமைப்பையோ சுனாமி நிவாரண கட்டமைப்பையோ அல்லது இடைக்கால தன்னாட்சி வரவையோ ஏற்காத சிங்கள அரசு தரப்பு ஆபரேஷன் பெக்கன் திட்டத்தை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்தது இப்படி அரசியல் சீர்திருத்தம் ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை தனி சிங்கள சட்டம் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் மற்றும் பல்கலைக்கழக புகுமுக மாணவர்களின் தமிழ் மாணவர்களை தரப்படுத்தல் என பல்வேறு வழிகளை கொண்டு

ஆயுதப் போராட்டம் மௌனித்து போனது இருந்தும் சிங்கள பேரினவாதிகளோ என்றார்களா இல்லை வனவள திணைக்களம் தொல்பொருள் திணைக்களம் பௌத்த அமைப்புகள் மற்றும் முப்படைகள் என தமிழர்களின் நிலங்களை அபகரித்து தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்களை திட்டமிட்ட வகையில் அடித்து வந்தன குறிப்பிட்டுச் சொல்வதானால் பூர்வீகமாக தமிழர் வாழ்ந்த தமிழீழ நிலப்பரப்பை சிங்கள மயமாக்குவதுதான் ஸ்ரீலங்கா அரசின் நிலைப்பாடு இந்த நிலையில் இன்று நாம் மீட்டெடுக்க போராட வேண்டும் விடுதலை இயக்கம் மிந்தனவை சுதந்திர நாடாக்க போராடியது அவர்களை பேச்சுவார்த்தைக்குள் சிதைத்தார்கள் ஆனால் சுதந்திர வேட்கையுடன் மீட்பதற்கு மோரோ தேசிய விடுதலை இயக்கம் ஒன்றும் போராடுகிறது நைஜீரியா விடுதலை போராட்டத்தை முடித்து விடலாம் என நசுக்கி விடலாம் என கொடூரமான தாக்குதல்களை செய்து விடுதலை முடிக்கலாம் என நம்பியது ஆனால் எஸ்ரா தனது விடுதலைக்காக இன்றும் போராடுகிறது கூர்திஸ்தானின் போராட்டம் அவர்களின் தலைவர் ஒற்றாட்டனின் கைதுடனும் மற்றும் ஈர்க் ஈராக் கூர்திஸ்தான் பாராளுமன்ற அமைப்புடனும் முடிவுக்கு வரும் என பலர் கருதினர் ஆனால் கூர்திஸ்தான் போராளிகள் தங்கள் சொந்த மண்ணை மீட்க இன்றும் போராடுகின்றனர் பாலஸ்தீன மக்களை பேரழிவுக்குள்ளாக்கி அவர்களின் நிலங்களை பேரழிவுக்குள்ளாக்கிய போதும் பாலஸ்தீன மக்கள் போராடுகின்றனர் முள்ளி வாய்க்கால் போல அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இருந்தும் பாலஸ்தீன மக்கள் தங்கள் மண்ணை மீட்க போராடுகின்றனர் இப்படி உலகம் முழுவதும் போராடினால் தான் வெற்றியை அடைய முடியும் என்பதற்கு ஏராளம் எடுத்துக்காட்டுகள் உள்ளன இன்று நாம் போகன்வில்லை பார்ப்போம் போகன்வில் வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து தனியரசு அமைப்பை கோரி போராடி வருகிறது அது ஆஸ்திரேலியாவின் ஆட்சிக்குட்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆஸ்திரேலியா போகன்வில்லை வில்லை பப்பு இணைத்து விடுவித்தது

தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு அமைந்தது புதிய நாடாக போகிறது எனவே இப்படித்தான் தமிழீழம் மீது பொது வாக்கெடுப்பை வெற்றிகரமாக செய்து முடிக்க இன்றையளியோர் நாம் களப்பணியாற்ற வேண்டும் உலகம் முழுவதும் போராட்டத்தில் குதித்தவர்கள் இளையோர் என்பது புதிதல்ல இருபத்தி நான்கு வயதில் தூக்கிலிடப்பட்ட போராடியா பட்டியல் நீளமாக உள்ளது இன்று நாமுளியோரை பார்க்க போனால் இருபத்தி நான்கு வயதுடைய எம்மா கொன்சாலேஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா புளோரிடா பாக்லாந்து உயர் பள்ளியில் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பியவர் அவர் இன்று அமெரிக்காவில் புரட்சி பெண்ணாக வலம் வருகிறார் இருபத்தி நான்கு வயதுடைய சீனாவிடமிருந்து கொங்கொங் மக்களாட்சி உரிமை பெறுவதற்காகவும் மனித உரிமைக்காகவும் போராடி வருகிறார் இருபத்தி இரண்டு வயதுடைய மேற்கு கரையில் பாலஸ்தீனிய மக்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார் இப்படி உலகம் முழுவதும் போராட்டத்தில் குதித்தவர்கள் எளியவர்கள் என்பது வரலாற்று உண்மை எங்களுடைய தமிழ் இள விடுதலை போராட்டத்தில் எங்கள் தலைவர் மேதக வேலுப்பிள்ளை பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உட்பட போராளிகள் தளபதிகள் என அனைவருமே இளவயதில் போராட புறப்பட்டனர் கேப்டன் மாலதி கேப்டன் அங்கேட் கேப்டன் மில்லர் மேஜர் சோதியா லெப்டனல் லெப்டனல் திலீபன் என அனைவருமே எங்கள் தேசத்தின் விடுதலைக்காக இளியூராகவே புறப்பட்டனர் எனவே எமது மண்ணில் எங்கள் மக்களை சொந்த மண்ணில் மதிப்புடன் வாழ வைக்க வேண்டும் எங்கள் தலைவர் வரலாறு எனது வழிகாட்டி என கூறியதற்கு நாங்கள் வரலாற்றை படிப்போம் வரலாற்று கடமை ஆற்றுவோம் வரலாறு படைப்போம் தமிழரின் தாகம் தமிழீழத்தாயகம் நன்றி வணக்கம்